சுவாமி ஐயா முந்தி கணபதி முன்னோட கணபதி கந்தனுக்கு முன் பிறந்த மகா கணபதி அரகர அரகரங்க அப்பா மருதமலை ஆண்டவனும் அண்ட வாம்பாட்டி சித்தான சிந்தா மறந்தால சிவகுரு ஐயா ஒரு நாள் நோட்ட மகாலட்சுமி சரஸ்வதி நாவல உந்தி ஏட்டத்தில் பட சுவாமி ஐயாறு வெள்ளிமலை 64 சதுரகிரி 74 கஜகொம்ப வண்ணாடி மெச்ச ஒரு செட்டிப்பள்ளி நன்னாடுமை ஓமந்திர ஒரு கால் விட்டு அண்ணா எழுதுறப்பா பட்டணத்து காளியை உடுபம் கொண்ட சுவாமி வங்காள குடி கொண்டம்மா மாய கருத்தாலே எல்லையில காவல் கொண்ட 33 முக்கோடி தேவர்களும் உருவம் கொண்டு அமைஞ்சு வந்தேன். அந்த காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி நம் கோட்டைக்கு அழைச்சி கொண்ட பக்கத்துல இருந்து பாதுகாத்து பட்டா உலகாரம் மாண்டா குரு ஐயா நீ செத்து முடிந்தவன் தெய்வ உலகம் போனவன் பக்க பிறந்தவனும் குடுபால் குடிச்சவனும் மாண்ட தெய்வம் எல்லாம் என் பக்கத்துல இருந்து பாதுகாக்க வேணும் மக்களுக்கு இருவர் மல்ல புள்ள நல்லேந்திர கருப்பசுவாமி செங்கமணியப்பா கிராம தேவதைகளுக்கும் தங்கப்புடி அருவா 60 அடி வேங்கையில 70 அடி தோல்பார தென்னூர் லோட்டம் கிளம்பில் வாசப்படியா? தென்னூர் லோட்டம் கிளம்பில் வாசப்படியான்னு கேட்டேன். இருக்கிற வீடு
என்னோட செட்டியோட போட்டது தெற்குவாசல்.
படுத்தா தூக்கம் இல்லை, வாய் குடிச்சா நெத்திர இல்லை, சிந்தனை மாறி படக்கணும். ஆனால போய் குத்து பொண்ணு அலங்குள் நடக்குங்கிறான். சட்டம் அதிகம் நிம்மதி இல்லாமல் இருக்கணுமே. ஆணும் பொண்ணு நிம்மதியில பத்தி எடுத்த பிள்ளையால் நிம்மதி இல்லைங்கிறா. வாழ்ற வாழ்க்கை நிம்மதியெல்லாம் ஓடிட்டு இருக்க உண்டா. செய்யும் தொழில் மந்த மாட்டேங்கிறா. போட்டி புறமா ஆளாயிட்டு இருக்கடா சாமிங்கிறான். இந்த கச்சேரி மாலை அரமனை கோட்டை வாசல், இந்த அரமனை எல்லட வாசல் கச்சேரி மாலை போய் பார்க்கும்போது மண்ணு மனையில தூங்க முடியலையா?
ஆமாம் சார்.
தொழில் உத்தியோகம் பண்ணும்போது அங்கிருந்து 2 உருப்படி ஆள் போட்டேன் கோட்டை வாசலுக்கு. அங்கிருந்து ஆள் போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் மனசுல பிரச்சனை வருமே.
ஆமாம்.
முன்ன விட்டு பின்ன பேச ஒரு சண்டை சச்சுரு உருவாகுங்கிறான்.
சண்டை சச்சரவு
கோட்டைக்கு வாசம் கச்சேரி மாலை 8க்கு வட்டக்கார வேட்டி ஆடிக்கிட்டு இருக்கான். செய்யும் தொழில் டேய் செய்யும் தொழில் அரமனை கோட்டைக்கு பங்கம் பண்றாங்களே. நாலு பக்கம் குதிரையை ஓட்டு பார்த்தேன் தெய்வம் உள்ள நுழையலாங்க. கும்பலோட தெய்வாத வீட்டுக்கு வரல. அண்ணா மாசி பெரிய என்ன பெரிய சாமி காவாந்து நிக்கிறான். காவல் நிற்கும் போது உள்ள நுழைய முடியலங்கிறானே. இடையில வாசத்துல அரமனை கோட்டை வாசல் 4 கிழமை அமாவாசை பௌர்ணமி இது வேலை உருவாகுங்கிறான்.
வேலையா சாமி?
ஏதோ ஒரு வேலை உருவாகுதே, சிக்கல் பண்றதுக்கு உருவாகுது, வருமானத்துக்கு தங்கறதுக்கு இல்லை, வேட்டைக்கு போட்டு நடந்துட்டு இருக்கணுங்கிறா.
சரி சார். அப்படியா? ஆமாம்.
அதை கட்டியை மறைச்சு காவாந்தபடி என்னை வளைச்சு கொடுன்னு கேட்க வந்திருக்கேன். உண்டா
கண்டிப்பாக
உத்தியோகத்தை அமைச்சு கொடுக்குறேன், குழப்பம் நான் ஓட்டி தரேன். என்ன வேலை சரிங்க?
நான் கூலி வேலைக்கு தான் போகிறேங்க.
இப்போதைக்கு கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன். எல்லா தொழிலும் தான் முடங்கி போச்சு சாமி. செஞ்ச தொழில் எல்லாமே முடங்கி குடும்பத்தில் நிம்மதியும் இல்லை.
சரி,
சொந்த வீட்டுட்டே கிட்ட வந்துட்டோம்.
சொந்த ஊர் விட்டு இப்போ அசலில் போய் இருக்கிறேன் வாடகைக்கு. ஒரு
அது வேலைப்பாடு பண்ண தான் ஓடுது. இடம் வாங்கி உந்துன்னு இருக்கு, சுத்த சுகம் அமையன் இருக்கு, லாண்டு ஒன்று இருக்குன்னு சொந்தமாக இருக்கணுமே. காளிமனை கிடக்கா சொந்தமா?
ஏன் சொந்த வீடு
சொந்த வீடு தான் சாமி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
இருக்கு சாமி. ஆனால்
இடம் விட்டு தான் பொழைக்கன்னு இருக்கு. சொந்த ஊர் என்ன ஊரு?
குளத்தூர் பக்கத்தில் வெள்ளைக்கவலை.
சரி.
இப்போ 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறேன் திருப்பூரில்.
பிஸ்னஸ் ஓடி தரணும்.
பிஸ்னஸ்ஸு பழைய பிஸ்னஸ் பண்ணி கொடுக்கணும்.
முன்ன ஒருத்தர் செஞ்சு அவங்க மூலியமா செஞ்சுட்டு இருந்தேன் சாமி. மறுபடியும் அவங்களே செஞ்சு தரேன் அப்படிங்கிறாங்க. அது உண்மையா செய்வாங்களா சாமி, செய்ய மாட்டாங்களான்னு தெரியல. மறுபடியும் வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க.
5க்கு அதிகாரம் அமையுமே. வசியம் பண்ணி தரேன், பயப்படுறேன். வசியம் பண்ணி பொழப்பு போட்டு தரேன், ஏற்றி கொடுக்குறேன், வருமானத்தை உருவாக்கி கொடுக்குறேன், நடக்கும். ஏன் பயப்படுறேன்? கட்டை தெரிச்சு விட்றேன், சிக்கல் கொஞ்சம் இருக்குது, கட்டை தெரிச்சு விட்றேன், பொழப்பு போட்டு தரேன்.
ஏன் சாமி?
சொல்லுமா.
பெற்ற பிள்ளையுமே ஒன்றும் ரூப் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கு சாமி.
நம்ம
ஒன்றும் தொழில் இல்லை, வேலை இல்லை, உடம்பு சரியில்லாமல் எல்லாரும் பட்டுக்குது. பேத்தி இருக்கிறா, அவங்க குடும்பத்துலேயும் ஒன்றுமே இது இல்லை.
லவ் மேரேஜ் அது?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சாமி.
ஆமாம் சாமி. அதனால தான் இத்தனை துன்பத்துக்கே ஆளானது சாமி.
லவ் மேரேஜ்
இத்தனை துன்பத்துக்கு ஆளா
எந்த ஊரில் கொடுத்துருக்க பிள்ளைய?
சேலத்தை கொடுத்தது சாமி.
சேலத்துக்கிட்ட
பேசுகிறானா?
ஆ பேசுகிறாங்க சாமி.
பேசுகிறானா?
பேச வருவாங்க போவாங்க சாமி. ஆனால் இருந்தாலும் நிம்மதி இல்லை சாமி.
பிள்ளைக்கு சுத்தமாக நிம்மதி இல்லை சாமி. மாமியா மாமனார் பிரச்சனை, புருஷன் சொன்ன வச்சு கேட்கறது இல்லை, புள்ள வச்சு நேரம் அப்பா அம்மான்ட்டாங்க.
அவங்க ரெண்டு புத்தியும் சரியில்லை. மருமை புத்தி மாறிடுச்சு.
எல்லாம் ஆமாம்
மருமையன் குணம் ஒரே குணமா இல்லை.
ஆமாம் சார்.
சாமி. எல்லாரும் கஷ்டமாகவே அவங்களுக்கும் இருக்குது சாமி.
ம்.
நிம்மதி எங்கள் புழக்கம் விட அவங்க புழக்கம் நாறி போச்சு.
மாயாகரத்தாலே மறி வந்துட பொழப்பு ஓட்டணும். தனி குடிக்கல, பொழப்பு போட்டு தரேன், போடாதீங்க. பொழப்பு போட்டு தரேன், பயப்படாதீங்க.
எங்கள் தொழில் நீ அந்த பழைய தொழில் தொடர்ந்தா நல்லா இருக்குமான்னு பார்த்தேன்.
என்ன வர முடிந்த
காய்கறி வியாபாரம்
காய்கறி வியாபாரம், மொத்த வியாபாரம்.
கருப்பசாமி ஓடி ஓடி தரேன், பயப்படாத.
சரி.
மண்ணை போயிடும். அது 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 நம்பியே நாங்கள் வீணாக போயிட்டு இருந்தேன். பெற்ற தாய் கூட சோறு போட முடியல.
ம்.
அங்கே வந்து அது எனக்கு சீரளவு சாமி.
அதெல்லாம் ஒரு சீரழிவு தான் சாமி எங்கள் குடும்பமே.
உயிருக்கு பயந்து பயந்து ஒளிஞ்சிட்டே இருந்தோம். அது மண்ணோட மண் ஆயிரும் சாமி. நாங்கள் வந்து நான் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிட்டோம் சாமி. சேவல் குத்தி அது வந்து சப்பன்னு சொல்லிட்டே இருந்தேன் சாமி. 3 மாதம் தான் கெடுவு, அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. நீ என் மலை மேலே வந்து எனக்கு நிறைவேற்றிட்டு வந்ததுன்னு.
அது பூஜை பண்ணணும், சேவலை குத்துறது இல்லை,
என்ன சாமி
கிடாயை வெட்டி சோறு போடணும்.
நாங்கள் முதல்ல சாவலை குத்திட்டு போயிட்டோம்.
இப்போ உமாசனம் பண்ணோம்னா
சரி.
அதை வந்து உமாசனம் பண்ணணும் அப்படின்னா ஒரு கிடாயோ சேவலை அறுத்தாச்சு பொங்க வச்சு பூர்த்தி பண்ணணும்.
அது முடிஞ்சதா என்னன்னு நிறைவேறிச்சா இல்லையான்னு தெரியல சாமி. எங்களுக்கு நிறைவேறிச்சா இல்லை என்ன, அது உயிரோட தான் என்ன இருக்குதா நான் தெரியல சாமி.
என்னடா சுவாமி, 4 பதம் சூது சூதில் நடக்குங்கிறா. கலகத்தில் நிற்கிறாமா,
சரி.
அது கலகத்தில் நிற்கிறான். ஓடுங்கச்ச வாசல்ல கலகத்தில் நிற்கிறாங்க.
அப்படின்னா சாமி புரியல.
அங்கே ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்குங்க.
உங்களுக்கும் பிரச்சனை.
யாருக்கு குத்துனீங்க?
அது ஒரு பயன்தான் சாமி.
தாங்க முடியாது. நான் மலை மேலே வந்து சாமி எனக்கு படு படு படுன்னு எல்லாமே அங்கே நடத்தி கொடுத்தது சாமி. மலை மேலே அந்த வேல்லேருந்து எந்த தடுங்கும் இல்லாமல் எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்ததுங்க. சப்பரத்தில் வந்து வந்து சொல்லுச்சுங்க சாமி. 3 மாசம் முடிஞ்சது, ஒரு மாசம் ஆச்சு. இந்த வர மாசத்துல அடுத்த மாசம் மலை மேலே வந்து நிறைவேற்றிட்டு வந்துருங்க, அது முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுச்சு சாமி. நான் தான் உங்களுக்கு நம்ம கண்ணில் இன்னும் பார்க்கல சாமி. நான்
இப்படி கொண்ட பட்டானாரு. இன்னைக்கு கண்ணார பார்க்கணும், அங்கே போய் பார்க்கணும்.
அவனை எங்க இருக்கிறேனே தெரியல சாமி. அங்கே அந்த இடத்துல நாங்களும் உருட்டாக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம சாமி வந்து இருக்குதா இல்லையா கேட்டுக்கலான்ட்டு வந்தோங்க சாமி.
அவர் இல்லைன்னா உயிர் என்னைக்கு போயிருக்குமே. நம்ம அண்ணா பெரியசாமி இல்லைன்னா என்னைக்கு உயிர் பங்கமாக இருக்கும்.
என்ன சாமி? சரி சார்,
புரியுதா இல்லையா?
சரி
காவாந்து ஓடிட்டு இருக்க மந்தமாக நிற்கிது. ஆறு உலகில் செஞ்சு போடுறாங்க ஆரம்பத்தில். அது கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்து மறுபடியும் ஓப்பஸ் ரிலீஸ் பண்ணணும். இப்போ கேஸ் போடுற மாதிரி தான் வந்து சாமி கிட்ட வந்து முறை எடுத்து ஒரு கேஸ் மாதிரி கொஞ்சம் நாட்கள் முன்ன பின்ன ஆகும் தவிர கேஸு முடிக்காமல் விட மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த சாமிகிட்ட வச்ச முறைப்பாடு நீங்கள் சொல்லிட்டு வந்தால் பிரச்சனை கிடையாது. ஒரு சேவல் நடும்போது, சேவல் குத்தும் போது, கோட்டையை திருப்பும் போது கொடூரமான உயிர் போகுதுடா அப்படிங்கும்போது காற்று நிற்கும். அது ஒரு 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் தவணத்தோட முடியலாம். ஒரு வருஷம் கூட ஒவ்வொன்றும் ஆகிடும்.
அப்படிங்களா சார்? இது 5 மாதம் ஆச்சு சாமி.
ஒவ்வொன்றும் ஒரு மாதம் 2 மாதம் 5 மாதம் 5 வருஷம் கூட ஆகும். ஒவ்வொரு சமாஜம் வந்து அந்த நாட்கள் நல்ல நேரம் வரைக்கும் உள்ளே போக முடியாது. கெட்ட நேரம் வந்தால் சாட்சி போடும். அந்த சாட்சி போட்டால் திரும்பி நம்ம போய் ரிலீஃப் பண்ணணும். எனக்கு வெற்றிகரம் ஆயிடுச்சு சாமி, கருப்பு சாமியை கும்பிட்டு வந்தேன், எனக்கு வெற்றிகரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வாபஸ் பண்ணிட்டாங்கன்னா ரிலீஃப் ஆகி அர்த்த வாழ்க்கையாக சரியாகும்.
ம் ம் நாங்கள் சாமி அது நிறைவேறிச்சுன்னா சாமி, நாங்கள் அதுக்கு வேண்டுதல் இருக்குதுங்க, நாங்கள் போய் செஞ்சிருவாங்க. அது நிறைவேறிச்சா இல்லையான்னு தெரியல சாமி. இப்போ ரெண்டாங்கட்டியா இருக்குதுங்க. நாங்கள் போய் செய்யறதுக்கு நிற்கிறோங்க.
கொடி கொண்ட பட்டனாரே அப்பனே உருவங்கொண்டு ஆனதென்ன உத்தரவு கருப்பசுவாமி மாசியே ஆனதென்ன ஆச்சுங்கிறான். அந்த மேட்ரு முடிஞ்சு போச்சுங்கிறான்.
அப்படியா சாமி? எத்தனை நாள் ஆச்சு சாமி?
அதெல்லாம்
கொடி கொண்ட பட்டனாரே அப்பனே உருவங்கொண்டு அது ஆச்சு மாச கணக்கில் ஆச்சுங்கிறாளே.
அப்படியா சாமி?
ஒரு 30-35 நாளுக்குள்ள மேலே ஆச்சு, ஒரு மாதம் தாண்டு போதுங்கிறாளே.
நம்ம வேண்டுதல் நிறைவேற்றிடலாமா சாமி?
செஞ்சிட வேண்டியதான், உனக்கு அழகாக செஞ்சிட வேண்டியதான் கொண்டு போய்.
ஏன்னா எங்களுக்கு தகவல் சொல்றதுக்கு ஆள் கிடையாதுங்க சாமி. அவனை எங்கேயோ சுத்திட்டு இருக்கிறேன், நாங்கள் எங்கேயோ சொந்த வீடு விட்டு போயிட்டு சாமி. இன்னைக்கு வாடகை வீட்டுல கூட ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
அதாவது ஃபஸ்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா நான் சொந்த விட்டுட்டு உன்னை வெளியே விட்டுருக்க மாட்டேன். நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா கண்ணே, உன் சொத்து நீ உட்காந்து சாப்பிட போகிற.
எனக்கு தெரியலைங்க சாமி.
ம்
அதான் எத்தனை வட்டி கட்டி எத்தனை ஊற்றி.
சாமி இருக்கிற இடத்துலதாங்க சாமி. என் புருஷன் தானே அத்தனை பாடுபடும். படுத்த எங்க குத்தி போடுவானோ கொண்டு போடுவோம். எங்களால பாதுகாக்க ஒருத்தருமே இல்லைங்க. இப்ப 2 பேர் கூட்டு வந்துங்க சாமி. கத்தி எடுத்து குத்தவும், பாட்டில் எடுத்து குத்தவும், எதுக்கெல்லாம் வந்து உச்சபட்சமா பேசுவானுங்க. இந்த அம்மால முடி போட்டு, எங்க அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணுங்க சாமி. அந்த அம்மால போட்டு அடிக்கும் அந்த அம்மா நான் பெத்த தாய்ங்க சாமி, சோறு போடணும்னு நினைக்கிறேன். எங்க அம்மால கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சு
அவனுக்குன்னா வேணும்.
யாருங்க அந்த பையனுங்களா? அது முதலத்துக்கு பிறந்ததுங்க சாமி. அவங்க ஒரு வருஷத்துலயே எனக்கு வேண்டான்னு விட்டு போட்டு போயிட்டாங்க. அந்த பையன் அங்கதான் வளர்ந்தானுங்க. அது எப்படியே சொல்லி புள்ளி இப்ப இங்க வர பழகிட்டானுங்க. நீ எப்படி இங்க வரல அங்க வரல. அவங்க நான் சிறுசு 2 வயசு இருக்கும் போது எங்க அம்மா இங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்து வச்சு வேண்டான்னு விட்டு போட்டு கோர்ட்ல கேஸ் போட்டுங்க சாமி, எல்லாம் முடிஞ்சுதுங்க. நாங்க நல்லா தான் இருந்தோம். அந்த பையனுக்கு சொல்லி கொடுத்தா அவன் அப்படியே வர போவது எங்களை ரொம்ப அசிங்கப்பட்டு அம்மாவும் உயிரோட வைக்கிறது இல்லைங்க சாமி.
அகோரகாளி நீ வாழ்றது வழி கேட்க வந்திருக்க, சரி பண்ணி தரேன்.
அம்மா
குழப்ப ஓட்டு அப்படியே காப்பாத்தரேன். வீட்டுக்கு அந்த உத்தரவாதம் பாதிப்பு வராது. பயப்பட வேண்டாம். கருப்பை நம்பி வந்துட்ட, காளி நம்பி வந்துட்ட, காளி துணையா இருப்பா. சரியா? வாழ வச்சு கொடுக்குறேன்டாமா நான்.
சரி சாமி, இந்த தை மாதத்துலேருந்து தொழில் பண்ணால் நல்லா இருக்கும் பாருங்க.
குருபலத்தை மாயா கொட்ட குரு பார்வையில் இருக்கிறாரா? ஏ மாசே சேர்றா குதிரையை போட்டு ஆரம்பிக்கலாம் சாமி.
அது அவங்க நமக்கு பழையபடி நிறைவே நடத்தலங்கிறாங்க சாமி. அது நம்பலாமா வேண்டாமா?
உத்தர வாக்கு 9ஆம் வீடு உறுதி வாக்கு, துணிஞ்சு ஓட்டலாம்.
சரி சாமி.
சரியா?
அப்படி நல்ல முறையாக இருந்ததுன்னா சாமி உங்கள் மேலே வந்து நான் ஒரு கிடா வெட்டி பூசை.
போடு. நாலு மக்கள் அன்னதானமா போடு, மொய் வாங்காத.
கண்டிப்பாக சாமி. ஆமாம், நாம் சாமி நான் எங்களை போல இந்த வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் யார்கிட்டையும் போய் வாங்க.
நாலு மக்கள் அன்னதானம் போடு பாரு, என்ன போல பாரு, சில பேர் சாப்பிட்டு போறான். புரியுதா?
சாமி
சாமி கோயில் வாசல்ல இருந்து பெரியசாமி வாசல்ல இருந்து மொய் வாங்கக்கூடாது, பணம் வசூலிக்க கூடாது, ரூல்ஸ்.
வேண்டாங்க சாமி நம்மளுக்கு.
அவன் வாசல்ல கொண்டு அள்ளி போடு. என்ன போல பரிசு சாப்பிட்டா மனசு வாழ்த்துனா அவனுக்கு போதும், கோடி புண்ணியமா இருக்கும்.
சாமி சாமி பெரிய சாமி.